நீங்கள் இணைந்திருப்பதை அகிலம் டிவியின் செய்திகளுடன் பாராளுமன்றத்தில் தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர்களால் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் இதோ காலங்காலமாக பேசப்படுகின்ற ஒரு விடையந்தான் கௌரவ அமைச்சர் அவர்களே எங்களுடைய கிண்ணியா பிரதேசத்திலே காணப்படுகின்ற இந்த குறிஞ்சாக்கணி பாலம் இது குறிப்பாக எட்டு உயிர்களை பலிகொண்ட இந்த பாலத்தினுடைய நடவடிக்கைகள் இப்பொழுது எந்த அடிப்படையிலே முன்னெடுக்கப்படுகின்றது இதனுடைய பணிகள் எப்பொழுது ஆரம்பிக்கப்படப் போகின்றது இதனுடைய தற்போதைய நிலை என்ன என்பதை கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த பாராளுமன்றத்திலே தெளிவுபடுத்தினால் ஒரு சிறந்த விடயமாக இருக்கும் என்பதை நான் இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன் ஆனால் மன்னாரிலே ஒரு பொருளாதாரம் ஒரு காலத்திலே இந்தியாவுக்கும் ராமேஸ்வரத்துக்கும் மன்னாருக்குமான கப்பல் சேவை இருந்த பொழுது அது ஒரு பொருளாதார கேந்திர தலமாக இருந்தது அந்த மக்கள் பொருளாதாரத்திலே மேம்பட்டார் எனவே இந்த சுற்றுலாத்துறை அந்த பகுதியிலே வருவதாக இருந்தால் ராமேஸ்வரம் தலமன்னார் கப்பல் சேவை மீள ஆரம்பிக்க வேண்டும் அதற்காக கடந்த அரசாங்கம் அதுக்கு பொறுப்பான அமைச்சு டெண்டர் கோல் பண்ணியிருந்தார்கள் ஜெட்டியை செய்வதற்காக அதுக்கு பணமும் ஒதுக்கியிருந்தார்கள் பட்ஜெட்டிலே ஆனால் அது எந்த வேலையும் நடந்ததாக நாங்கள் காணவில்லை தயவு செய்து கௌரவ அமைச்சரவர்கள் தற்போது இந்த யாழ்ப்பாணத்தோடாக அந்த கப்பல் சேவை நடத்தப்பட்டாலும் கடந்த காலங்களிலே நாங்கள் அறிந்த வகையிலே ராமேஸ்வரம் தலமன்னார் பாதை தான் மிக ஒரு குறுகிய இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கிறது எனவே அதை உங்களுடைய காலத்தில் நீங்கள் அதை பேசி இலங்கை அரசாங்கம் பணம் ஒதுக்காவிட்டால் அவ்வாறாவது அந்த வேலையை செய்யுமாறு உங்களிடத்தில் வேண்டுகோள் விடுக்கின்றேன் விசேடமாக கனகர் கிராமம் அறுபதாம் கட்டையிலே குடியேற்றப்பட்ட நாற்பத்தைந்து வருடங்களாக இடம்பெயர்ந்து இருந்தவர்கள் அவர்களுக்கு எழுபத்தாறு பேருக்கு காணி கொடுக்கப்பட்டிருக்கின்றது மீதி நூற்றி இருபத்தி ஆறு பேருக்கு காணி கொடுக்கப்பட வேண்டும் இந்த எழுபத்தாறு பேர் கொடுக்கப்பட்டவர்களுக்கான வீட்டு திட்டங்கள் வசதிகளை கட்டாயமாக செய்ய வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது அதை தவிர கல்முனை தொடர்மாடியில் இருக்கின்ற தொள்ளாயிரத்தி வீடுகள் இருக்கின்றன அத குடியிருப்பு வீட்டு திட்டங்கள் அந்த வீட்டு திட்டங்களுக்கான உரிமை பத்திரம் கிட்டத்தட்ட பதினேழு வருடங்களாக கொடுக்கப்படவில்லை ஆகவே அவர்களுக்கான அந்த உரிமை பத்திரத்தை நீங்கள் உடனடியாக செய்யும்படி தயவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எனவே ஒழுவில் துறைமுகத்தை இந்த மீனவர்களுக்கான அந்த தங்களுடைய படைகளை கொந்தளிப்பு காலங்களிலே அங்கு கட்டுவதற்கான வசதியை செய்து கொடுப்பதற்கும் அதே நேரம் இதை ஒரு மீனவ துறைமுகமாக முழுமையாக மாற்றியமைப்பதற்கான ஏற்பாடை செய்வதற்கும் திட்டம் ஒன்றை வகுத்து இந்த துறைமுகத்தை நிறைய பெரிய முதலீட்டோடு ஆரம்பித்த இந்த துறைமுகம் மக்கள் பாவனைக்கு திரும்பியும் செயல்படுத்தப்படுகின்ற வகையில் அதற்கான நடவடிக்கைகளை அமைச்சர் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் பணிவாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் தான் இருக்கின்றது நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் சாரதிகளுக்கு ஏழு வெற்றிடங்கள் காணப்படுகிறது நடத்துனர்களுக்கு பதினோரு வெற்றிடங்கள் காணப்படுகிறது ஆகவே கௌரவ அமைச்சரவர்கள் எங்களுடைய மாவட்டம் பெரும்பாலும் கிராமங்களை உள்ளடக்கிய மாவட்டம் பாடசாலை மாணவர்கள் விவசாயிகள் இந்த அரசை பஸ்களை நம்பி இருக்கிறார்கள் வலையிறவு என்கின்ற இடத்தில் விமான நிலைய விஸ்தரிப்பு நடைபெற்றது அதன்போது ஐந்து கிராமங்கள் அந்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டிருந்தன பின்னர் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பதில் காணிகள் கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது இப்போது அவர்களுக்கு அந்த காணிகளுக்கு உறுதிகள் வழங்கப்படவில்லை உறுதிகள் வழங்கப்படாமல் இருக்கின்றபடியால் அந்த காணிகளை வைத்துக்கொண்டு அவர்களை எதனையும் உரிமம் பாராட்டாத நிலையிலும் அந்த விமான நிலைய விஸ்தரிப்பு ஏற்படுத்தப்பட்ட போது அந்த மத்தியில் சென்ற வீதி அவ்வாறு மூடப்பட்டிருக்கின்றது அதனை இப்போது திறப்பது சாதகம் இல்லை என்று நினைத்தாலும் வளாகத்திற்கு பக்கத்த பக்கமாக வேலி பக்கமாக ஒரு வீதி சென்று கொண்டிருக்கின்றது ஆகவே அந்த வீதியை திறந்து கொடுத்தால் அந்த மக்களுக்கு மிகவும் ஒரு ஒரு இலகுவான பயணத்தை செல்லக்கூடிய செய்யக்கூடியதாக இருக்கு மலையக மக்களுக்கு இருக்கிற ரெண்டு லட்சத்தி நாலாயிரம் பெருந்தோட்டத்தோட ரெண்டு லட்சத்தி நாலாயிரம் ஹெக்டர் பெருந்தோட்ட நிறுவனத்தோடத நீங்கள் பத்து பேர் மேனி கொடுத்தா கூட ஒரு குடும்பத்துக்கு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு ஹெக்டர் மட்டும்தான் போகும் காணி உரிமை வழங்குறது தயவுசெய்து காணி உரிமை தான் மக்களுக்கு தேவையான அத்தியாவசியம் சலுகை அரசியல் வந்து மலையக மக்களோட வாழ்க்கையை மாற்ற போகிறது கிடையாது ஒரு மாற்றம் தேவைன்னா கட்டாயம் காணி உரிமையை வழங்கிதான் ஆகணும் ஒரு விஷயம் கூறப்பட்டுச்சு ஜனாதிபதி அவர்களோட கொள்கை பிரகடன உரையில் அவர் சொல்லியிருந்தாரு நாங்கள் வந்து இருக்கிற தொடர்குடியிருப்பு லைன் ரூம் அதை நாங்கள் வந்து சரி கட்டுவோம் ஆனால் அதை ரெனோவேட் பண்ணுறது பதிலாக அதை ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து இடிச்சிட்டு அந்த காணியை நீங்கள் மக்களுக்கு கொடுத்தா மக்களை கட்டிக்குவாங்க இன்னைக்கு நாடளாவிய ரீதியில் எல்லாருக்கும் காணி உறுதி பத்திரங்கள் வழங்குறோம் ஆனால் மலைய மக்களுக்கு மட்டும் இன்னும் வழங்க மாட்டேங்கும் அதே தயவு செய்து அஞ்சு வருஷம் உங்கள்கிட்ட இருக்கு ஹீட்டை வச்சு அரசியல் செய்ய முடியாது காணியுரிமை தான் வழங்கிய